Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம மறைஞ்ச கேப்டன் விஜயகாந்தை பற்றி நம்ம எத்தனை தடவைனாலும் பேசிக்கிட்டே இருக்கலாங்க. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்க பேசுகிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்குதுங்க. அதாவது ஒருத்தர் பசின்னு வந்து கூப்பிட்டு கேட்டால் அவங்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு போட்டு அனுப்பக்கூடிய அளவில் உள்ள ஒரு நல்ல மனுஷன்தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான குடும்பங்கள் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அவர் இன்னும் இருந்த சினிமா துறையில் நிறைய பேரை வாழ வச்சிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேருக்கும் புகழுக்கும் சொந்தக்காரர் தாங்க நம்ம விஜயகாந்த். இப்படி இருக்கிற விஜயகாந்தை பற்றி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய நினைவுகளையும் தங்களுடைய அனுபவங்களும் பகிர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் நம்ம நடிகை ஊர்வசி இருக்காங்க பாருங்கள். அதாவது முந்தானி முடிச்சு அப்படிங்கிற படம் படத்தில் அறிமுகமாகி தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு பேரை எடுத்து அப்புறம் நிறைய படங்களை நடித்து நம்ம கமலஹாசன் கூட பார்த்திங்கன்னா நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. மைக்கேல் மதன காமராஜன் அப்படிங்கிற படத்துலலாம் அவங்க நடிக்கப்பட்ட கேரக்டர் வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இப்படி இருக்கிற ஊர்வசி நம்ம விஜயகாந்தை பற்றி சில தகவல்களையும் சில நினைவுகளையும் நம்மகிட்ட பகிர்ந்துருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நம்ம விஜயகாந்த் வந்து ஊர்வசியை தங்கச்சி தங்கச்சின்னு கூப்பிடுவாங்களாம். செட்டில் வந்து ரொம்ப பாசமாக இருப்பாங்களாம். ஷூட்டிங் நடக்கும்போது ரொம்ப என்ன சாப்பிட்டீங்களா வச்சிங்களா தங்கச்சின்னு சொல்லி ரொம்ப கவனிப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது அவங்க கார் டிரைவர் வந்து காரை ரிவர்ஸ் எடுக்கிறதுக்காக போயிட்டு கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா கூட கார் டிரைவரை கூப்பிட்டு திட்டுவாங்களாம். ஒரு பொம்பளை பிள்ளையை எவ்வளோ நேரம் காக்க வச்சிருக்கிற அப்படின்னு அவருடைய பாணியிலேயே வந்து பேசி அப்படி உரிமையோட கண்டிப்பாராங்க. இப்படிப்பட்ட விஜயகாந்த் கூட நீங்கள் ஏன் கதாநாயகியாக நடிக்கலை அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் வந்து வேங்கையின் மைந்தன், வெள்ளைப்புறா, தென்னவன் இப்படி படத்தில் நாங்கள் நடிச்சிருக்கிறோம். ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தங்கச்சின்னு சொல்லி கூப்பிட்ட ஒரு பொண்ணு கூட போய் நீங்கள் எப்படிப்பா என்னை ஹீரோவாக நடிக்க வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு அதனாலேயே வந்து நிறைய படங்களில் வந்து அவரை கமிட் பண்ணாமலே இருந்தாராம் நம்ம விஜயகாந்த். எப்படி இருந்தால் என்னங்க, இன்றைக்கி நம்ம விஜயகாந்த் நம்ம கூட இல்லை, அவருடைய நினைவுகள் மட்டும்தான் நம்ம கூட இருக்குது. இருந்தாலும் நம்ம எல்லாருடைய மனசுலையும் அவர் வாழ்ந்துக்கிட்டு தானங்க இருக்கிறாரு.